வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ் வளர்க ஜோதிடம். சரி, நன்றிங்க சார். சரி, இன்னைக்கு பதினேழாவது குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் கருத்தரங்கத்துக்கு வந்து இன்னைக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும், எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் சிறந்தார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க. இன்னைக்கு நான் பேச வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா லக்ன பலன். லக்ன பலன் எப்படி, அதுவும் அதிர்ஷ்ட லக்ன பலன் எப்படிங்கிறது தான் நம்ம தலைப்பே. பொதுவாவே எல்லாத்துக்குமே விதி, மதி, கதி இது மூணுமே நல்லா இருக்கணும். விதிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே லக்னம் தான். லக்னம் நல்லா இருந்தா அந்த ஜாதகர் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிச்சிருவாரு. ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு எல்லாருமே எல்லார் மாதிரி இருந்துட மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல உயர்ந்து இருப்பாங்க, தாழ்ந்தும் இருப்பாங்க. ஆனா எல்லாத்தோட எதிர்பார்ப்பு, எல்லாத்தோட நோக்கம், எல்லாத்தோட எண்ணம் என்னன்னா எல்லாரும் வாழ்க்கையில ஜெயிக்கணும். எத்தனையோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஜோதிடத்தை நோக்கி போனா, ஒருத்தர் தொழில நோக்கி போறா, ஒரு படிப்பு, கல்வி, ஆசிரியர், டீச்சர், ஆசிரியர், மற்றபடி பல்வேறு துறையில எல்லாருமே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் எல்லாத்தோட ஜெயிச்சு வெற்றியை கண்டாலும் எல்லாத்தோட எதிர்பார்ப்பு நம்ம யாருமே ஜோசியர் நாடாம இருக்கவே மாட்டாங்க. எல்லா கடவுள் நம்பிக்கையே இல்ல, ஜோசியமே வேண்டாம், ஜோசியத்தை பத்தி எனக்கு அவ்வளவு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றவங்க கூட ராசி பலன் சொல்லும் போதோ ஜோதிட கருத்துக்களை போய் நம்ம போக்குவரத்துலயோ ஒரு ரயில்வே பயணத்திலயோ பஸ் பயணத்திலயோ பேசிக்கிட்டு இருக்கும் போது ஆனா அவங்க கவனம் பூரா ஏங்க எப்படி இருக்குங்க இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் சிம்ம ராசிக்கு கடக ராசிக்கு வேற விட்டுட்டு போகுதுங்கிறாங்க, இனிமேல் கொட்டுமுங்களா, ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குதுங்க. எல்லாரும் இதெல்லாமே இருந்தாலும் அவங்க அவங்க ஜாதகத்துல வெற்றி ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும். சரி, எல்லாத்து ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னா எந்த ஜாதகத்திலையும் லக்னம் கெட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது. லக்னாதிபதியே நீசமானாலும் அந்த நீசமான இட அதிபதியே அஞ்சு குடையவனோ ஒன்பது குடையவனோ பார்த்தா அந்த லக்னம் ஜெயிக்கும். அதனால லக்னாதிபதி நீசமங்க, என்னோட லக்னாதிபதி வேற ஆறு எட்டுக்கு போயிருச்சு, பன்னெண்டுக்கு போயிருச்சு, அங்க போயிருச்சு, இங்க போயிருச்சு, எங்க வேணாலும் போகட்டும், லக்னமே நீசமாகட்டும். ஆனால் விதி என்னன்னா, விதி அதாவது விஷம்னு ஒண்ணு இருந்தா அதை முறிக்கிறதுக்கு மருந்துன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி லக்னாதிபதியே நீசமானாலும் அஞ்சாம் அதிபதியோ பாக்யாதிபதியோ உச்சம் பெற்ற கேந்திராதிபதியோ பார்த்தா அந்த லக்னம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்றோம். ஓகே, லக்னம் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில மனுஷனை இழுத்துட்டு போயிரும் பிரபஞ்சம், அந்த லக்னத்தை ஜெயிச்சு கொண்டு வந்துடும். அதிர்ஷ்ட லக்னம் அப்படிங்கிறது எப்படி? அதிர்ஷ்ட லக்னம்னா என்ன? அதிர்ஷ்ட லக்னம் புதுசா ஒண்ணு இருக்குதே, அது என்ன பலன், அது எப்படி அப்படின்னா, பொதுவாவே எல்லாரும் லக்னத்தை பார்த்தாலும் இந்து லக்னம்னு ஒண்ணு இருக்கு. இந்து லக்னம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்து லக்னம். அது ஒரு கணிதம் மூலமா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அனைத்து ஜாதகருக்கும் இந்து லக்னம் எப்படி ஜென்ம லக்னம் ஜென்ம ராசி அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி இந்து லக்னம்னு ஒண்ணு கண்டிப்பா உண்டு. அந்த இந்து லக்னம் எப்படி அப்படிங்கறத எடுக்கிறதுக்கு ஒரு சில பல கணிதங்கள் எல்லாம் இருக்குது. அந்த கணிதங்கள் எல்லாம் போட்டு அவங்கவுங்க ஜாதகத்துக்கு எது இந்து லக்னம் அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணுமுங்க. அப்படி கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிட்டு அந்த இந்து லக்னத்துல சுவர்கள் இருந்து கிரகம் நடத்தினா ஜென்ம லக்னாதிபதி என்ன ஆனாலும் என்ன எந்த இடத்துக்கு எப்படி போனாலும் இந்து லக்னத்துல இருந்து ஒரு சுபகிரகம் திசை நடத்தினால் நிச்சயமா அது மனித வாழ்க்கையில நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. கண்டிப்பா இந்து லக்னம் ஒவ்வொரு ஜாதகரையும் மேன்மைப்படுத்தக்கூடியது. அந்த இந்து லக்னம் வேலை செய்யாம கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இப்ப பொதுவா எனக்கு கடக லக்னமுங்க, கடக லக்னம் சிம்ம ராசி. எனக்கு இந்து லக்னம் பாத்தீங்கன்னா விருச்சக லக்னம். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கு நம்ம கணக்கு போட்டு எடுத்துக்கலாம். இந்த லக்னத்தை எடுக்க முடியாது, இதெல்லாம் பார்க்க முடியாதனால இல்ல, கண்டிப்பா ஒரு கணிதம் வாரியா அதை கணக்கு போட்டு அவங்க அவங்க லக்னத்தை எடுக்கணும். விருச்சக லக்னம் எனக்கு விருச்சக லக்னத்துல குரு போன கோச்சார குரு என்னுடைய ஜனனகால குரு மேல போய் பயணம் பண்ணும் காலத்துல ஜோதிடத்துல நான் உள்ள வந்தாச்சு. ஜோதி அதுக்கப்புறம் அந்த பயணம் பண்ணின ஒரு வருட காலம் எனக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மேன்மை எல்லாமே நல்லதா கொடுத்துச்சு. வாழ்க்கையோட டோட்டல் மாற்றத்தை கொடுத்தது அந்த இந்து லக்னத்துல கோச்சார குரு பயணம் பண்ணும்போது. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்து லக்னத்துல இருந்து சூரியன் திசை நடத்துச்சுன்னா அவங்க முதல் அப்ப வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அரசியல் ரீதியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அரசியல் அதிகாரம், இது மாதிரி ஒரு நல்ல ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. இந்து லக்னத்துல இருந்து அந்த சூரியன் ஆறு வருஷம் திசை நடத்தும் போது வாழ்க்கை தரம் நல்ல ஒரு மேன்மைக்கு போகும், வாழ்க்கை தரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அந்த காலகட்டங்கள்ல அந்த இந்து லக்னமா லக்னமாகப்பட்டது. உங்க லக்ன ஜென்ம லக்னத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டா மறைஞ்சா அதோட பலன் எண்பது சதவீதம் இருக்கும், இருபது சதவீதம் மட்டுமே இருக்காது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு கௌரவத்தை தேடி கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் சந்திரன் இருந்தா இந்து லக்னத்துல சந்திரன் இருந்து திசை நடத்தினா அதுவும் வளர்பிறை சந்திரனா இருந்து திசை நடத்தும் போது அதெல்லாம் சொல்றதுக்கு மாளாது. பயங்கரமான நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஜாதகத்தையும் எல்லாம் நம்ம கணக்கு போட முடியாது. நம்ம இப்போ தமிழகத்துல இப்ப வரையிலும் சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடியவர் நடிகர் ரஜினிகாந்த். அவரு பாத்தீங்கன்னா சிம்ம லக்னமுங்க. சிம்ம லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
அவர் பிறக்கையில சந்திர மகாதிசை நடந்திருக்கும். அவர் எங்கேயோ பிறந்தாரு, எங்கேயோ வளர்ந்தாரு. ஆனா இன்னைக்கு வரையிலும் அவர் உயிர் மூச்சு காத்து இருக்கிறது அப்படின்னு எனக்கு பாடுபட்டு சோறு ஓட்டு இன்னைக்கு வளர்த்துனது பூரா தமிழகம் தான் சொன்னாங்க. அதுல நூலளவு கூட மாற்றம் இல்லை. இன்னைக்கு தமிழகத்துல சூப்பர் ஸ்டாருங்கிறது தெரியாதவர் யாரும் இல்லை. நல்ல ஒரு மனிதர், அற்புதமான மனிதர், நல்ல ஒரு அவருக்கு நிகரா யாரும் இருக்க முடியாது. அவர் பாத்தீங்கன்னா சந்திரன் திசையில அவர் பிறந்திருக்காரு. அவரோட குரு திசையில பார்த்தா அவருக்கு வயசு முப்பத்தோரு வயசு. அவரோட இந்து லக்னம்ங்கிறது சிம் ஜென்ம லக்னம் சிம்மம், ஜென்மராசி மகரம், திருவோண நட்சத்திரம். ஆனா அவரோட இந்த லக்னம் கும்பம். அவருக்கு இந்து லக்னத்திலேயே கும்பத்துல குரு இருக்கார். அவர் சந்திர திசையில பிறந்தாரு. ஆனா அவர் குரு திசை அவருக்கு நடக்கையில அவருக்கு வயசு முப்பத்தி ஒண்ணு. அந்த பதினாறு வருட காலமும் தமிழ்நாட்டுல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. அவரோட வளர்ச்சி பொருளாதாரத்திலையும் சரி, பணங்காசுலையும் சரி, பேர் புகழ்லையும் சரி, நல்ல ஒரு பேர் புகழ் கௌரவத்தை தேடி கொடுக்கக்கூடிய நட்சத்திர லக்னமே இந்து லக்னம். அதுல எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இந்து லக்னம் வந்து வாழ்க்கை தரத்தையே மாத்தி விட்டுரும் கண்டிப்பா. அப்படி வாழ்க்கை தரத்தை மாத்தி விட்ட இந்து லக்னம் உம் என்னென்ன கிரகம் இருந்து கிரகம் இருந்தா மட்டும்தான் கொடுக்குமுங்களா? இப்ப இந்து லக்னத்துல சரி சாருக்கு கும்பத்துல குரு இருக்குது, குரு தசை அவரை வளர்த்தி விட்டுருச்சு. சரி, அப்ப எல்லாத்துக்கும் இந்து லக்னத்துல கிரகம் இருந்தா தான் நம்மளுக்கு வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டா அது உண்மைதான். எல்லாத்துக்கும் இருக்கிறத விட இந்த லக்னத்தை ஏதோ ஒரு கிரகம் பார்க்கணும், சுபர்கள் பார்க்கணும், சுபர்கள் பார்க்கணும். இந்த லக்னமா அந்த லக்னத்தை வந்து இப்போ எல்லா கிரகத்துக்கும் பார்வை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த லக்னத்து பல கிரகங்கள் அது சுப கிரகங்கள் பார்த்தா அந்த லக்னத்துல இருந்து கிரகம் திசை நடத்த டீம். இப்ப சனி பகவான் பார்க்குது அப்படின்னா சனி பகவான் பார்க்கும் காலகட்டங்கள்ல அவங்களுக்கு நல்ல திசை நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்துல சனி திசையோ, ஒருவேளை செவ்வாய் பார்க்குது அப்படின்னா செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ மற்ற சனி திசை நடந்து அவருக்கு சனி பார்த்துச்சா சனி, அதாவது ராகு திசை நடக்குதுங்க. ஆனா அவரு கும்ப இந்து லக்கணத்தை வந்து செவ்வாய் பார்வை செலுத்துது அப்படின்னா ராகு திசையில செவ்வாய் புத்தியில அவருக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்து லக்னத்தை குரு ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு அப்படின்னா அந்த குரு எங்கெங்க எந்த கிரகம் திசை நடத்தினாலும் ஒன்பது பேர் புத்தி நடத்ததான் செய்யறாங்க. அந்த புத்தி இந்து லக்னத்தை பார்க்கிற கிரகத்தோட புத்தி நடக்கும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால ஜென்ம லக்னத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கறோமோ அதே மாதிரி இந்து லக்னம் பல மடங்கு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா அவரு மீன லக்னத்துல பிறந்திருக்காரு, கன்னிராசி உத்தர நட்சத்திரம். அவருக்கு பார்த்தா லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல ராசி இருக்கு, லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல ராசி இருக்கு. அவர் பிறந்தது சூரியன் திசை. அவருக்கு பாத்தீங்கன்னா இந்து லக்னம் கும்பமா வருது, அவருக்கும் கும்பம் தான் இந்து லக்னம். ஆனா கும்பத்துல பார்த்தா அவருக்கு கிரகமே இல்லை. ஆனா என்னாச்சுங்க? அதே அப்பா, என்னங்க மெமரியே ஃபுல்லாயிருச்சா? ஏ சரி விடுங்க, புதுசா போடுங்க, ஒரு பெரிய காடா ஒண்ணு போடுங்க போடுங்க போடுங்க, வெடி வரையும் பேசலாம். ஆ சரி. ஏனுங்க தம்பி ரெடி ஆயிடுச்சுங்களா? ஓகே சரி. அந்த நண்பருக்கு பாத்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தை சந்திரன் பாத்தீங்கன்னா அவருக்கு லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல சந்திரன் இருக்குது. பொதுவாவே லக்னத்துக்கு பாதகஸ்தானம் வேலை செய்யும்னு சொல்லுவோம். கன்னிராசி, உத்தர நட்சத்திரம், பிறக்கில சூரியன் திசை எல்லாமே எசகு புசக்கா இருந்தாலும் ஆனா அந்த கும்ப லக்னத்துல அவருக்கு இந்த லக்னத்துல எந்த கிரகமுமே இல்லை. ஆனா அதையும் வந்து தனுசுல இருந்து சனி பாக்குது. மீன லக்னத்துக்கு ஒன்பது குடைய செவ்வாய் அதுலயே ஆட்சியாகி நாலாம் பார்வையா இந்து லக்னத்தை பாக்குது. இப்ப அவருக்கு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு மிதுனத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா கும்பத்தை பாக்குது. அப்போ இந்து லக்னத்துல கிரகமே இல்லைனாலும் அந்த பார்க்கக்கூடிய கிரகங்கள் அவருக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நல்ல ஒரு நண்பர்கள் இருந்து இப்ப அவருக்கு நடக்கிறது பார்த்தா செவ்வாய் புத்தி. இப்ப கரண்ட்ல அவருக்கு செவ்வாய் புத்தி நடந்துக்குது. கும்ப லக்னத்துல கும்ப லக்னத்தை ஏ நாலாம் பார்வையா பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு கார் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி இந்து லக்னத்துல கோச்சார குரு என்னைக்கு பயணம் பண்ணி பயணம் பண்ணிட்டு இருந்துச்சோ அதே இடத்துல இன்னைக்கு அந்த கோச்சார கோச்சார சனியும் கும்பத்துல போயிட்டு இருக்கு, பதினொன்னாம் அதிபதியும். அதனால அவருக்கு பொருளாதாரத்திலையும் சரி, அவர் மிகப்பெரிய மருத்துவ ஜோதிடர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையும் பொருளாதாரத்தையும் வளர்ச்சி பண்ணி கொடுத்த இந்து லக்னம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் வேலை செய்யற மாதிரி இந்து லக்னம் நூறு சதவீதம் வேலை செய்யும். இந்த லக்னத்தை எப்படி எல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும்? சரி, கும்ப லக்னம் இந்து லக்னமா, மேஷ லக்னம் இந்து லக்னமா வந்துச்சுன்னா அதுக்கு பாக்கியஸ்தானத்தை நம்ம பொதுவாவே ஜென்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணா நல்லா இருக்கும். ஓகே. அதே மாதிரி ஆனா இந்து லக்னத்தை பொறுத்தளவு எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணும்போது அந்த ஜாதகர் வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பொருளாதாரத்தை அடையலாம். இப்போ மேஷமா, அதாவது இந்து லக்னத்துல சூரியன் இருந்தா அரசு, அரசாங்கம், குழந்தைகள் பிறக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். அதே மாதிரி இந்து லக்னத்துக்கு சந்திரன் இருந்தால் ஒரு பொருள், இடம், தடம், வீடு, வாசல் அப்படின்னா பொண்ணு விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். விற்று அடுத்து வாங்கக்கூடியதுல நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இந்து லக்னத்துல செவ்வாய் இருந்தா நில புலன், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் அவங்க நல்ல ஒரு வளர்ச்சி அடையலாம். குழந்தைங்களா இருக்கையில செவ்வாய் திசை வந்தா அவங்கள மருத்துவத்துறைக்கு படிக்க வைக்கலாம். இல்ல அவங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு புதுசா தொழில் ஏதாச்சும் தொடங்கலாம் அப்படின்னா அவங்க சிவில் கட்டடம் கன்சல்டிங் சம்பந்தப்பட்டது நல்ல ஒரு வளர்ச்சி, பிரம்மாண்டமான பெரிய பெரிய ஆர்டர்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் இந்து லக்னத்திலிருந்து செவ்வாய் திசை நடத்தியில. இதே மாதிரி இந்து லக்னத்திலிருந்து புதை புதன் திசை நடத்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஆஹ் சிட்பண்ட்ஸு, பினான்ஸு, ரெண்டாவது ஆஹ் இந்த மார்க்கெட்டிங் எல்லாம் இருக்குது இல்லைங்க, அது சம்பந்தப்பட்ட தொழில்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். நிச்சயமா இந்த லக்னத்துல இருந்து புதன் திசை நடத்தினா ஐயோ கடன் வாங்கி ஏனுங்க இப்பத்தானுங்க சனி திசையில நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்குறேன், நீங்க வேற அடுத்தது புதன் தசை வேற இந்து லக்னத்துல வருங்கிறீங்க, ஏற்கனவே பத்து லட்ச ரூபாய் கடன்ல இருக்குது, இதுல வேற நீங்க எந்த மாதிரி தொழில் செய்ய அந்த மாதிரி தொழில் செய்யறீங்க, நம்பி செய்யலாமா அப்படின்னு கேட்டா நூறு சதவீதம் நம்பி செய்யலாம். உங்களுக்கு நல்ல வழியவே கொடுக்கும் இந்து லக்னத்துல இருக்கும் புதன். அதனால கடன் வாங்கி செய்யறதுனால தப்பொன்னு இல்லை. இந்து லக்னத்துல புதன் இருந்தால் நீங்க உங்க விரலுக்கேற்ற மாதிரி கடன் வாங்கி உங்க தொழிலை வளர்ச்சி பண்ணலாம். சிட்பண்ட்ஸ், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி குரு இருந்தாலும் இந்து லக்னத்துல குரு இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படின்னா இவங்க வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை பொறுத்து சிம்பிளா இருக்கிறவங்களா இருந்தா சின்ன ஒரு ஹோட்டல்ல இருந்து ஒரு டியூஷன் சென்டர்ல இருந்து கல்வி தொழில்நுட்பம் சார்ந்ததுல இருந்து எதுவுமே அவங்க அவங்களுக்கு என்னென்ன தொழில் தெரியுமோ அது அதை வச்சுதான் முன்னுக்கு வரணும். தெரியாத ஒரு தொழிலெல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சனி திசை இந்து லக்னத்திலிருந்து சனி பகவான் திசை நடத்துனா நடத்தினார் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி அவங்களுக்கு. இல்லாதவங்க பல ஆட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில், நூறு பேரு இருநூறு பேருன்னு சொல்லி அடிமை ஆட்களா வந்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க தொழிலும் பொருளாதாரமும் வளர்ச்சி அடையும். அந்த அளவுக்கு வளர்ச்சி பண்ணி நடத்தி கொடுக்கும். ராகு கேது இந்து லக்னத்தில் இருக்காங்க அப்படின்னா ராகுக்கு மட்டும் இந்து லக்னத்துல ராகு இருந்தா ஆகாது. ராகுவோட பார்வை மட்டும் இந்துக்கு இந்து லக்னத்துக்கு ஆகாது. அது மட்டும் விதிவிலக்கு உண்டு. அது பா இந்து லக்னத்தை ராகு பார்த்தால் அதற்கு உண்டான பரிகார நிவர்த்தி நம்ம செய்யணும். பரிகார நிவர்த்தி செஞ்சு ஒவ்வொரு ஜாதகரும் அவங்க அவங்க ஜென்ம லக்னம் எதுவோ அந்த ஜென்ம லக்னத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணுமோ அந்த மாதிரி இந்து லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணி அவங்க அவங்க பொருளாதாரத்தையும் வாழ்க்கையும் மேன்மையும் வளர்ச்சியடைய செய்யணும். சரி, ஓகே. அடுத்தது இப்போ இந்து லக்னத்தை பத்தி மட்டும், இந்து லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்து லக்னத்திலிருந்து பொருளாதாரம் மகாலட்சுமி லக்னம்னு சொல்லக்கூடிய இந்த இந்து லக்னமா லக்னமாகப்பட்டது. கட்டாயமா எல்லாருமே அவங்க அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவங்க அவங்க ஜாதகத்துக்கு எது இருக்குதோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி செயல்பாடுகளை செய்யணும். பொதுவாகவே இந்த மகாலட்சுமி லக்னத்தை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை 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 ஒவ்வொரு போன நம்ம கருத்தரங்கத்திலேயே சொல்லியிருக்கோம், மகாலட்சுமி போற்றி சொல்லி நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி மகாலட்சுமிகள் போற்றி சொல்லி இந்த பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய செய்யலாம்னு சொல்லி இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மகாலட்சுமியோட லக்னத்துக்கு வந்து பெருமாள் வழிபாடு செய்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம ஒரு பெருமாள் சயன கோலத்தில் இருக்கிற பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு, ரெண்டாவது இந்த நூத்தி எட்டு அஞ்சு ரூபா காயின் எடுத்து மகாலட்சுமி போற்றி சொல்லி ஒவ்வொரு ஜாதகத்தையும் வலுப்படுத்திக்கணும். அது வந்து பொருளாதாரத்தையும் சரி எல்லா விஷயத்தையும் மேன்மையடை செய்யும். சரிங்க, இன்னைக்கு இந்து லக்னத்தை பத்தியும் ஜென்ம லக்னத்தை பத்தி நிறைய பார்த்துட்டோம். இனி புதுசா சொல்ற ஒண்ணு இல்லை. இதோட என்னுடைய க பேச்சை நிறைவு பண்ணிக்கலான் இருக்கேன். பேச வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் குபேர கலச அறக்கட்டளை நிறுவ நிறுவனத்தாருக்கும் என் சிரம்தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த கருத்தரங்கத்துல பாத்துக்கலாம். நன்றி. இந்த ஜோதிடத்துல லக்னத்தை பத்தியோ மற்ற ஜாதக ரீதியா உங்க சந்தேகங்கள் எனக்கு கேள்வி தெரிஞ்சுக்கணும் கேட்கணும் அப்படின்னா என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீ கன்னிமார் ஜோதிடம், பி எஸ் ரேணுகா, ராஜாஜி வீதி, காங்கேயம். என்னுடைய தொலைபேசி எண் double nine six five three seven one two seven five, தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தஞ்சு முப்பத்தேழு பன்னிரெண்டு எழுபத்தஞ்சு. ஓகே, நன்றி, வணக்கங்க.